தம்பதியர் கொலை வழக்கில் இரு சகோதரர்கள் கைது. பன்னிரண்டு போலீஸ் குழுக்களுடன் விசாரணைகள் ஆரம்பம். போர் முடிக்கப்பட்டு விட்டது. ஆனால் போதை கலாசாரம் தலை தூக்கப்பட்டு துப்பாக்கிதாரிகளின் கைகளும் நாளுக்கு நாள் ஓங்கப்பட்டே வருகிறது. பழிவாங்க வேண்டுமானால் துப்பாக்கி போதுமென்ற நிலைக்கு இன்று உலகம் வளர்ந்து விட்டது. இதற்கு இலங்கையும் விதிவிலக்கல்ல. இதன் ஓர் அங்கம்தான் தலங்கம அக்குரேகொட துப்பாக்கிச்சூடு. கடுவல நீதவான் நீதிமன்றத்தில் பிரபல வர்த்தகரும் போதைப் பொருளுடன் தொடர்புடையவருமான கிளப் வசந்தவின் கொலை வழக்கு நடைபெற்றது. இவ்வழக்கில் பிரபல போதை வியாபாரி லொக்குபேட்டி சார்பாக முன்னிலையானவர்தான் சட்டத்தரணி புத்திக மல்லவராராச்சி. இவ்வழக்கு நிறைவுற்றதும் தம் கடமைகளை முடித்துக்கொண்டு வீதி அபிவிருத்தி அதிகார சபையில் வேலை செய்யும் தன் மனைவியை ஏற்றுக்கொண்டு வீடு செல்லும் பொழுது அதி உயர் பாதுகாப்பு வலயத்தில் இராணுவ முகாமிற்கு எண்ணூறு மீட்டர் தொலைவில் காரில் வந்த நாலு பேரில் இருவரால் சுடப்பட்டு கணவனும் மனைவியும் உயிரிழந்துள்ளனர். புத்திக மல்லவராராச்சி இறக்கும் பொழுது வயது நாற்பத்தி நான்கு, அவரது மனைவிக்கு வயது நாற்பத்தி இரண்டு. வறுமையான குடும்ப பின்னணியிலும் கல்வி கற்று வழக்கறிஞராகி பல வழக்குகளில் துணிச்சல் மிகு வழக்கறிஞராக வலம் வந்தவர்தான் புத்திக மல்லவராராச்சி. போதைப்பொருள் வர்த்தகர் லொக்குபெட்டிக்காக ஆஜராகும் முன்னர் பிறிதொரு போதை வர்த்தகரான கரந்தெனிய சுத்தாவின் வழக்குகளிலும் முன்னிலையானவர் புத்திக மல்லவராராச்சி. அது மட்டுமன்றி இவ்வாறான வழக்குகளில் தன் சட்டவாத திறமையாலும் தற்துணிவோடும் வழக்காடும் இவரை கடந்த காலங்களில் போதை தடுப்பு பிரிவினர் விசாரணைக்காக அழைத்தமையும் பின்னாளிலேயே தெரிய வந்தது. ஓர் வழக்கறிஞர் தான் சார்ந்த தொழிலில் தன் கடமையை செய்யும் பொழுது அதனை விமர்சிக்கும் அதிகாரம் எவருக்கும் கிடையாது. இருந்தாலும் மேற்படி வழக்கறிஞர் தன் தொழிலை திறம்படச் செய்தாலும் கரந்தெனிய சுத்தாவிற்காக மன்றில் ஆஜரானவர் திடீரென தன் கட்சிக்காரருக்கு பகையாளியான லொக்குபெட்டிக்காக வாதாடும் பொழுது ரகசியங்கள் இவர் மூலம் கசியப்படலாம் என்ற கோணத்தில் இந்த வழக்கறிஞர் சுடப்பட்டு படுகொலை செய்யப்பட்டிருக்கலாம் என்பது ஊகமே தவிர உண்மையில்லை. மேற்படி சம்பவம் இடம்பெறும் பொழுது இவரது காரை பின்தொடர்ந்து வந்த நால்வர் இவர்கள் அங்காடியில் பொருட்கள் கொள்வனவு செய்தபின் தமது காரில் ஏறி ஆசனப்பட்டி அணைந்து கார் புறப்பட தயாரான பொழுது பின்தொடர்ந்த காரில் இருந்த இருவரில் ஒருவர் டி ஐம்பத்தாறு ரக துப்பாக்கியால் ஆறு துப்பாக்கிச் சூட்டையும் மற்றையவர் நைன் எம் எம் துப்பாக்கியால் ரெண்டு துப்பாக்கிச் சூட்டையும் நிகழ்த்திவிட்டு தப்பிச் சென்று விட்டனர். இந்த துப்பாக்கிச் சூட்டை அடுத்து பன்னிரண்டு போலீஸ் குழுக்கள் அமைக்கப்பட்டு விசேட விசாரணைகள் நடைபெற்று வருகின்றன. சம்பவ இடத்தை அண்மித்த இடங்களில் பூட்டப்பட்ட சிசிடிவி காணொளிகள், சம்பவத்தை நேரில் கண்ட சாட்சிகள் என்ற அடிப்படையில் தெற்கு அதிவேக நெடுஞ்சாலை ஊடாக இந்த கொலைஞர்கள் தப்பிச் சென்றிருக்கலாம் என்ற கோணத்தில் விசாரணைகள் இடம்பெறுகின்றன.
முதற்கட்ட விசாரணைகள் நடைபெற்று வரும் நிலையில் துப்பாக்கிதாரிகள் பயணித்த கார் அப்பேகம பிரதேசத்தில் எரிந்து கொண்டிருந்த நிலையில் போலீசாரால் மீட்கப்பட்டது. அவ்வாறான சம்பவத்திலும் கூட சம்பவத்தை திசை திருப்புவதற்காகத்தான் இவ்வாறான கார் ஒன்று எரியூட்டப்பட்டுள்ளது என்றும், இருந்தாலும் பகுப்பாய்வின் பின் மேலதிக தகவல்களை வெளியிடலாம் என்றும் போலீசார் அறிவித்துள்ளனர். இவற்றுக்கப்பால் இச்சம்பவத்துக்கு உதவிய மற்றும் உடந்தையாக இருந்த குற்றச்சாட்டில் இருபது மற்றும் இருபத்தி நான்கு வயதுடைய இரு சகோதரர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இவர்களை மேல் மாகாண தெற்கு குற்றத்தடுப்பு பிரிவினர் கொட்டாவையில் வைத்து கைது செய்துள்ளனர். இவர்களுடன் மேலும் இருவர் தங்குமிடம் மற்றும் ஆயுதம் வழங்கிய குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டு மேலதிக விசாரணைகள் நடைபெற்று வருகின்றன. இவ்வாறான சம்பவம் பதிவாகியவுடன் வழக்கறிஞர் தன் தொழில் தர்மத்தை பேணவில்லை. இவர் மூலம் ரகசியங்கள் கசிவதால் கரந்தெனிய சுத்தாவால் இக்கொலை நிகழ்ந்திருக்கலாம் என்று போலீசார் வெளியிட்ட பின் சமூக ஆர்வலரான பாரத தென்னக்கோன் ஒரு வாதத்தை சமூக வலைத்தளங்களில் முன்வைத்திருந்தார். இந்த கொலை தொடர்பில் எல்லோரும் கரந்தெனிய சுத்தாதான் கொன்றுவிட்டார் என்று முடிவெடுக்கிறார்கள். ஆனால் கொல்லப்பட்ட சட்டத்தரணியான புத்திக மல்லவராராச்சி இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு மகேஷ் என்ற பாதாள உலக குழு தலைவருக்காக வாதாடிய ஒரு வழக்கறிஞர். இந்த மகேஷ் மறைத்து வைத்த ஆயுதங்களை காட்டச் சென்ற பொழுது சுட்டுக் கொல்லப்பட்டார். இந்த வழக்கில் தன் கட்சிக்காரரை எஸ்டிஎஃப் வேண்டுமென்றே சுட்டுக் கொன்றதாக கடுமையாக வாதாடினார் புத்திக மல்லவர் ஆராய்ச்சி. எனவே இவர் மீது போலீஸ் மற்றும் எஸ்டிஎஃப்க்கு கடுமையான கோபம் இருக்கிறது. இதனால் இக்கொலை நிகழ்ந்திருக்கலாம் என்று தன் வாதத்தை சமூக ஊடகங்களில் முன்வைத்திருந்தார். எனவே எது எவ்வாறாக இருந்தாலும் நீதிமன்றத்திற்குள் சட்ட புத்தகத்திற்குள் துப்பாக்கியை மறைத்து வைத்து இடம்பெற்ற கொலை வழக்கு நிலுவையில் உள்ள பொழுது மீண்டும் சட்டத்துறையை சீண்டும் வகையில் ஒரு துப்பாக்கிச் சூடு நிகழ்ந்திருக்கிறது. இதனால் திங்கட்கிழமை அனைத்து நீதிமன்ற நடவடிக்கைகளுக்கும் செல்லாது தமது எதிர்ப்பை வழக்கறிஞர்கள் வெளிக்காட்டியிருந்தனர். சட்டம் தன் கடமையை செய்யும், காலம் கடந்த நீதி மறுக்கப்பட்ட நீதி அல்ல என்று சொல்லி மக்களை சட்டத்தின் பால் கவர்ந்தவர்கள் சட்டத்தரணிகள். சட்டத்தரணி தன் மனைவியுடன் தான் நேசித்த தொழிலை முடித்து அதே ஆடையுடன் கயவர்களால் தண்டிக்கப்பட்ட சம்பவம் இதுவே முதலும் கடைசியுமாக இருக்கட்டும். மறைந்த சட்டத்தரணி மல்லவராராச்சியின் முகப்புத்தகத்தை பார்க்கும் பொழுது அவர் தன் தொழிலை எவ்வளவு நேசித்தாரோ அதேபோல் தன் மனைவியையும் நேசிக்க தவறியதில்லை. முகப்புத்தகத்தில் எவ்வாறு தமது அந்நியோன்யத்தை பகிர்ந்து பலராலும் நேசிக்கப்பட்ட தம்பதி பூமியிலிருந்து விடை பெறும் பொழுதும் இறுதி பயணத்தில் ஒன்றாக பயணிப்பதுதான் ஆச்சரியமான விடயம்.